எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவை பார்க்குற ஒவ்வொருத்தருக்கும் இந்த பதிவை பார்க்குற நிமிஷத்திலிருந்து உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கின்ற கஷ்டமான பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விடுபட போகிறீங்கன்னு அர்த்தம். உங்களை சுற்றி இருக்கிற கஷ்டகாலம் விலகப் போகுதுன்னு அர்த்தம். உங்கள்கிட்ட இருக்கிற அந்த கடன் பிரச்சனைகள் விலகப் போகுதுன்னு அர்த்தம். உங்களை ரொம்ப நாளாக மனசை வாட்டி வதச்சிக்கிட்டு இருக்கிற அந்த துன்ப நிகழ்வுகள் எல்லாமே இப்போ விலக போகுதுன்னு அர்த்தம். இது வரைக்கும் எனக்கு ஒரு என்னுடைய வாழ்க்கை எனக்கு நிம்மதியே இல்லை, எனக்கு சந்தோஷம் அப்படிங்கிறது துளி கூட இல்லை, அந்த மாதிரி தான் நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறேன். ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் எனக்கு நரக வேதனையாக இருக்குது. என்னால் வாழவே முடியலை. சில நேரங்களில் நான் தவறான முடிவுக்கெல்லாம் நான் போயிடுறேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்களுக்கு தான் இந்த பதிவு. நிறைய சொந்த தொழில் பண்ணணும்னு நினச்சி நான் நிறைய கடனும் வாங்கிட்டேன். அந்த தொழிலையும் நடத்த முடியல, அந்த கடனையும் அடைக்க முடியல. வட்டிக்கு மேலே வட்டி கட்டி கடைசியில் அந்த வட்டியும் கட்ட முடியாமல் சொந்த தொழிலை விட்டு நான் ஊரு விட்டு ஊர் போக வேண்டிய கட்டாயமெல்லாம் வந்துருச்சு. வேலைக்கு போய் என்னால் அந்த கடனை கட்ட முடியாது, எனக்கு ஒரு நல்ல வழியே பிறக்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? அவங்களுக்கான பதிவு தான் இந்த பதிவு. வீட்டில் காசு பணம் தங்க மாட்டேங்குது. வரவு நூறுரூபா, செலவு இரநூறுபா, எக்ஸ்ட்ரா நூறுரூவா செலவாகுது. அதை என்னால் ஈடுகட்ட முடியல. அதுக்கு கைமாத்து கால் மாத்து வாங்க வேண்டியதாக இருக்குது. அதை திருப்பியும் கூட என்னால் கொடுக்க முடியல. அந்த ஒரு சின்ன நூறுரூவா பிரச்சனைக்கு நான் ஒரு ஆயிரம் ரூபாய் பிரச்சனையை நான் சந்திக்க வேண்டியதாக இருக்குது. இப்படியெல்லாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன். வீட்டில் இருக்கிற நகை நட்டு பொண்ணு பொருள் எல்லாத்தையும் நான் அடமானம் வச்சும் கூட நல்ல வழிக்கு வந்துடலாம், ஏதாவது பண்ணி பொழைச்சிக்கலான்னு சொல்லி வச்சா அதையும் என்னால் திருப்ப முடியலை. அந்த நகை கூட எல்லாமே ஏலம் போயிருச்சு. இனி எனக்குன்னு எதுவுமே இல்லை. நான் எதை வச்சு எந்த ஆதாரத்தை வச்சு நான் நல்லா பொழைக்கிறது இப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேதனையில் நீங்கள் சிக்கி தவிச்சுக்கிட்டு இருப்பீங்க. கஷ்டப்பட்டு கட்டின வீடு கடனுக்காக வீட்டை விற்றுட்டேன். கஷ்டப்பட்டு லோன் போட்டு வீடு கட்டினேன், அந்த லோனை அடைக்க முடியல, வீடு ஏலத்தில் போயிருச்சு. இப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் என்ன வந்து பாடாப்படுத்துது அப்படின்னு நினச்சி ரொம்ப பேர் வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள கூட நல்லா பேசி ஒரு ஆதரவாக பேசி பழக முடியாத ஒரு சூழ்நிலை. அவங்களாலும் கூட அடிக்கடி நமக்கு பிரச்சனை வந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்களும் நம்மளை ஆதரிக்க மாட்டேங்கிறாங்க, உறவுகள் கூட நம்மளை ஆதரிக்க மாட்டேங்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு பிரச்சனையும் வந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சனைலாம் தான் எப்போ தீரும், எப்போ அதுலேருந்து நான் விடுபட்டு வருவேன், எப்போ எனக்கு சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு நினச்சி நிறைய பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த எதிர்பார்ப்புக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய ஜாதகத்தை, உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்க்குறப்ப இந்த பிரச்சனைகளை சொல்லி நீங்கள் கேட்குறப்ப அதில் தெளிவான விளக்கங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சு அதன் வழியில் நீங்கள் பயணப்பட்டால் நிறைய பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடலாம். நம்ம உடம்புல ஏற்படுற ஒவ்வொரு நோய்வாய்க்கும் எப்படி மருத்துவம் நமக்கு பயன்படுதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் ஏற்படுற ஒவ்வொரு பிரச்சனைக்கும் உங்களுடைய ஜாதகம்தான் தீர்வு சொல்ல முடியுமே தவிர வேற எதுவுமே தீர்வு சொல்ல முடியாது, தீர்வு கொடுக்க முடியாது. அதனால் உங்கள் ஜாதகத்தை எடுத்துட்டு நீங்கள் போய் உங்களுக்கு பலன்கள் பார்க்கின்ற பொழுது நீங்கள் எந்த ஜோசியத்தை எந்த அஸ்ட்ராலஜர்கிட்ட நீங்கள் பார்க்குறீங்களோ அவங்கக்கிட்ட நீங்கள் தெளிவாக கேளுங்க. நீங்கள் கேள்வி கேட்டால் தான் அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை நீங்கள் சொல்லி கேளுங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, இதுலேருந்து நான் எப்படி விடுபடுறதுன்னு கேளுங்க. நீங்கள் ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்துட்டு நீங்கள் கண்டுபிடிச்சு சொல்லுங்க அப்படின்னு சொன்னால் அது எந்த விதத்துலையும் உங்களுக்கு நல்லதில் வந்து முடியாது. மெயினான பிரச்சனைகளை சொல்லுவாங்க, ஆனால் ஆழமான பிரச்சனைகளை சொல்ல மாட்டாங்க. அப்போ அந்த ஆழமான பிரச்சனைகள் தான் நீங்கள் படுற துன்பத்திற்கான காரணமாக இருக்கும். அதை கண்டுபிடிச்சு நீங்கள் கேளுங்க, அதை சொல்லி கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஜாதகத்தில் வந்து நாம யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் குறிப்பு எழுதியிருப்பாங்க. நீங்கள் பிறந்ததனுடைய நாம யோகத்தை வந்து அதில் எழுதியிருப்பாங்க. அந்த நாம யோகம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் ஜாதகத்தின் மூலமாக கேளுங்க. அந்த நாம யோகம்தான் உங்களை நல்லா வாழ வைக்கிறதும் வாழ வைக்காததும், உங்களுக்கு பிரச்சனைகளை தர்றதும் உங்களோட பிரச்சனையிலேருந்து உங்களை விடுபட வைக்கிறதும் அந்த நாம யோகம்தான். அப்போ நம்ம பிறந்த நாமயோகம் நல்லா இருந்தால் கண்டிப்பாக நம்ம நல்லா இருப்போம் அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கங்க. இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு பலன் நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஜாதகத்தில் பலன் தெரிஞ்சுக்கலாம், திதிகளுக்கு பலன் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அந்த யோகங்களுக்கும் நம்ம பலன் தெரிஞ்சுக்கிறணும், கரணங்களுக்கும் பலன் தெரிஞ்சுக்கிறணும். இது இல்லாமல் அப்போ நல்லது நடக்கும், இப்போ நல்லது நடக்கும், கொஞ்ச நாளில் சரியாயிரும், இந்த கிரக பயிற்சிக்கு அப்புறம் சரியாயிரும், அந்த கிரக பயிற்சிக்கு அப்புறம் சரியாயிரும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆறுதல் படுறதை விட இந்த நாம யோகத்தை தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாம யோகத்தினுடைய அவயோகி யாரு, யோகாதிபதி யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க உங்களுடைய ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கிறாங்க, அந்த இடத்தின் மூலயமா உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிச்சு அதற்கான வழிமுறைகளை இங்கே தேர்ந்தெடுத்து அதற்கான கோயிலுக்கு போய் அதற்கான பரிகாரம் செஞ்சால் மட்டும்தான் நீங்கள் அந்த பிரச்சனையிலிருந்து விடுபட முடியும். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒருத்தர் சூலம் நாம யோகத்தில் ஒருத்தர் பிறந்திருக்கிறார். கண்டிப்பாக இந்த சூலம் நாம யோகம்தான் அவரை எப்படி வாழ வைக்கும் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணக்கூடியது.
இந்த சூலம் நாமயோகத்தில் பிறந்தவங்க தேவையில்லாமல் மற்றவங்களுக்கு வாக்கு கொடுத்து மாட்டிக்கிறது, மற்றவங்களுக்காக உதவி செஞ்சு மாட்டிக்கிறது, மற்றவங்களுக்காக ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, பண விஷயங்களை சிக்கிக்கிட்டு படாத பாடுபடுறது, இதனால் சண்டை சச்சரவு அப்படிங்கிறத இவங்க நிறையா சந்திச்சுக்கிட்டு இருப்பாங்க. இதனாலேயே இவங்களுக்கு முரட்டு கோபம் அப்படின்றதால வந்து அதிபயங்கரமான சண்டையில் முடிஞ்சிடும். இப்போ இந்த சூலம் நாம யோகம் அசுப யோகம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. அப்போ இந்த யோகம் என்ன வேலை செய்யும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிட்டேன். அப்போ இந்த யோகத்தில் பிறந்தால் அந்த பிரச்சனைகள் நமக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு நாம் கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த யோகத்தினுடைய, இந்த நாம யோகத்தினுடைய கடவுள் யார், யோகத்தை தரக்கூடிய கடவுள் யார் அப்படின்னு கேட்டால் குரு பகவான். இந்த நாம யோகத்தில் சூலன் நாம யோகத்தில் பிறந்தவங்களுக்கு அவயோகத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் யார்? சூரிய பகவான். அப்ப இந்த சூரிய பகவான் உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த இடத்துல இருக்கிறாரோ அந்தந்த இடத்துல பிரச்சனைகளை தருவார். எப்படி தருவார்? அந்த சூரிய பகவானுடைய நட்சத்திர நாட்கள், அதாவது கார்த்திகை, உத்திரம், உத்திராடம், இந்த மூன்று நட்சத்திர நாட்கள்ல நீங்க அந்த நட்சத்திர நேரங்கள்ல என்ன நல்லது செஞ்சாலும் அது உங்களுக்கு ஆப்போசிட்டாக தான் வரும். அப்போ இந்த சூலன் நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த நட்சத்திரங்களின் வழியாக பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறத நீ கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. இப்போ இதிலெல்லாம் நீங்கள் மாட்ட போகிறீங்கன்னு அர்த்தம், மாட்ட போகிறீங்க அப்படின்னா அதுக்கு உங்கள் பின்னாடியே வந்து இந்த நட்சத்திரங்கள் தான் உங்களை மாட்ட வைக்கும். கண்டிப்பாக இந்த சூல நாமயோகத்தில் பிறந்தவங்க இந்த நட்சத்திர நாட்களில் தான் அவங்கள அறியாமலே நல்லது பண்ணி பிரச்சனைகளை மாட்டிக்கிடுவாங்க. அதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்குங்க. இந்த சூலம் நாமயோகத்துக்கு யோகத்தை தரக்கூடியவர் குரு பகவான். இப்போ இந்த குரு பகவானுடைய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரங்களில் நீங்கள் என்ன நல்லது பண்ணுறீங்களோ அது எல்லாமே டபுளுக்கு டபுளாக நல்லதாக நடக்கக்கூடிய அமைப்பில் அந்த குரு பகவான் உங்களுக்கு யோகத்தை தருவார். அந்த நட்சத்திர நாட்கள் உங்களுக்கு யோகத்தை தரும். பண விஷயங்களாலும் சரி, எந்த ஒரு விஷயமாலும், எந்த ஒரு சுப நிகழ்வாக இருந்தாலும் சரி, இந்த குரு பகவானுடைய நட்சத்திர நாட்களில் நீங்கள், அதாவது புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திர நாட்களில் நீங்கள் அதை செய்ய தொடங்குனீங்க அப்படின்னு சொன்னால், அந்த நேரத்தில் நீங்கள் செய்ய தொடங்குனீங்க அப்படின்னு சொன்னால் நூற்றுக்கு நூறு சதவீதம் அது வெற்றியிலே முடியும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் இந்த குரு பகவான் எந்த இடத்துல இருக்கிறாரோ அந்த இடத்தின் மூலமாக நமக்கு நன்மை செய்வார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கங்க. அப்போ நம்ம அதனுடைய குரு பகவானுடைய வழியில் போய் நம்ம நன்மைகளை அடையணும் அப்படின்னு சொன்னால், நீங்கள் செய்கிற எந்த ஒரு சுப நிகழ்வாக இருந்தாலும் சரி, என்ன ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கல் அத்தனை பிரச்சனைகளுக்கும், நல்ல பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு நிகழ்வுகளுக்கும் அடித்தளம் இந்த மூன்று நட்சத்திரங்கள். அந்த நாட்களை நீங்கள் நன்மை செய்தால் கண்டிப்பாக நல்லதாகவே இருக்கும். ஆனால் இந்த கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரங்களில் நீங்கள் எந்த காரியம் செஞ்சாலும் தோத்து போயிருவீங்க, உங்களால் ஜெயிக்கவே முடியாது. இதனால தான் ஒவ்வொரு ஜாதகரும் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ நம்மளை ஒவ்வொரு நிமிஷமும் வழிநடத்தி நம்மளை வாழ்க்கையில் உயர வைக்கிற அந்த யோகம், அந்த யோகத்தினுடைய அதிபதி நமக்கு அருள் கொடுக்கணும். அந்த அருளை நம்ம பெறணும். அது மட்டும்தான். அது கிடைச்சிட்டா ஆட்டோமேட்டிக்காக என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அந்த பிரச்சனையை எதிர்கொண்டு நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம் அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. அப்போ இந்த குறைபாடுகளை கண்டு அறிந்து அதை நிவர்த்தி பண்ண முடியாமல் நாம் விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் எத்தனை வருஷமானாலும் அந்த பிரச்சனை தீராது. இதை நீங்கள் முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. ஆக நீங்கள் ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் கேட்குற போது உங்களுடைய நாம யோகம் என்ன அப்படின்னு தெரிஞ்சு அந்த நாம யோகத்துக்கு நல்லது செய்யக்கூடிய கடவுள் யார், அவருடைய நட்சத்திரங்கள் யார், எது எது, அதை எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லி அதன் மூலயமா எந்தெந்த கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் ஜோசியர்கிட்ட கேட்டால் சொல்லுவாங்க. அதை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவயோகி யாரு, அந்த அவயோகினால எனக்கு என்ன பிரச்சனைகள் வரும், அதற்கு நான் எந்த கோயிலுக்கு போகணும், என்ன மாதிரி நான் வழிபாடு செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக நீங்கள் கடைப்பிடிச்சிட்டு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வாழ்க்கையில் தோல்வியே கிடையாது அப்படிங்கிறது நூற்று நூற்றுக்கு நூறும் உண்மைதான். அப்போ குரு பகவானை வழிபடுறதுனால அவருடைய நட்சத்திரங்களில் நீங்கள் என்ன செய்தாலும் அது சுபத்துவம் பெறும். உங்களின் தேவைகளுக்காக எடுக்கிற எல்லா முயற்சியிலும் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும். இதற்காக நீங்கள் அவிநாசி லிங்கேஸ்வரர் கோவிலுக்கு சென்று அவரை தரிசனம் செய்தால் கண்டிப்பாக நன்மை நடக்கும், மேலும் மேலும் நன்மை நடக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்கிறாரு, அவர்னால என்னென்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுக்கிட்டு இருக்கிறீங்க, அதுலேருந்து நீங்கள் விடுபடணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் போக வேண்டிய அந்த கோவில் திருவையாறில் இருக்கின்ற ஐராயப்பர் கோயிலில் நீங்கள் போய் தரிசனம் பண்ணி அந்த சுவாமியை நீங்கள் வேண்டிட்டு வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு இருக்கிற அனைத்து துன்பமான பிரச்சனைகளெல்லாம் விலகி நல்லா சுபத்துவமாக வாழலாம் அப்படிங்கிறத கண்டிப்பாக தெரிஞ்சுக்குங்க. ஆக நமக்கு குல தெய்வத்துக்கு அப்புறமா நமக்கு நல்ல அருளை கொடுக்கறது இந்த நாம யோகத்தின் அதிபதிகளே அப்படிங்கிறத நீங்கள் மறந்துடாதீங்க. எத்தனையோ ஜாதகர்கள் ஜாதகமே சரியில்லைன்னாலும் கூட கர்ணத்தின் அடிப்படையில் நல்லா வாழ்ந்த வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றார்கள், யோகத்தின் அடிப்படையிலும் நல்லா வாழ்ந்து கொண்டும் இருக்கின்றார்கள், திதியின் அடிப்படையிலும் நல்லா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க.
புரியுதுங்களா? இதனால் வந்து நீங்கள் எந்த ஒரு பயமும் சங்கடமும் பட வேண்டிய அவசியமே கிடையாது. இது நம்மளை காப்பாற்றும். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்களை கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து அந்த நாம யோகத்தை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாம யோகத்தினுடைய அவயோகி யார், யோகி யார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்னென்ன பண்ண என்னென்ன பிரச்சனைலேருந்து நம்ம விடுபடலான்றதை நீங்கள் தெரிஞ்சு கரெக்டாக கடைப்பிடிச்சு போயிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் என்னைக்கும் தோல்வியே கிடையாது, வெற்றி தான் என்று கூறி மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.